Nethra T V மூலியமாக உங்களெல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வருகின்ற சப்போர்ட்டுக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணிக்கிங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அதிபதியே உங்களை வழிநடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுடைய அதிபதியா யார் வராரு, அந்த அதிபதி அந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாளில் எப்படியெல்லாம் வழிநடத்தி போறாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு ராசி லக்னக்காரர்களுடைய அதிபதி தான் அவர்களை வாழ்நாள் முழுவதும் வழி நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நபர் ஒரு விஷயத்தை விரும்பி போய் செய்வதற்கும் அந்த விரும்பி செய்த விஷயம் கிடைப்பதற்கும் கிடைக்காமல் போவதற்கும் ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் அவர் தேடி வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் அந்த அதிபதி தான் அந்த ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி தர்றாரு. அப்படி இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுடைய அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் இவர்களுடைய அதிபதியாக வாழ்நாளில் வரக்கூடியவராக வரார். இந்த ராசியில பிறந்தவர் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும், அனுசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், கேட்டை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கலாம். இந்த நட்சத்திரத்துல இந்த பாதத்துல பிறந்தவங்க விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, காலச்சக்கரத்தினுடைய எட்டாவது வீடா வரக்கூடியது. இந்த எட்டாவது வீடு அப்படின்னு கேட்டீங்கனாலே ஆஹ் சில தடை தோல்வி அவமானங்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த எட்டாவது ஸ்தானம். ஜோதிடத்துல அப்படி ஒரு விதி இருக்குன்னு வச்சுங்களேன். பொதுவா வாழ்க்கையில இந்த ராசிக்குன்னு ஒரு சிறப்பு, அதாவது நம்ம எல்லா ராசிக்கும் சில சிறப்புகளை பற்றி சொல்லிட்டு வரோம். இந்த ராசிக்குன்னு ஒரு சிறப்பு, இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு சிலரை பார்த்து நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா, இவன் படக்கூடிய கஷ்டம், இவன் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், வாழ்க்கையில இவன் அடையக்கூடிய வேதனைகளை நம்ம அனுபவிச்சிருந்தோம்னா அவ்வளவுதான்டா அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் வாழ்க்கையில தான் அடையக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அந்த வேதனைகள், இதையெல்லாம் தாண்டி அடுத்த விஷயத்திற்கு நகர்ந்து கொண்டே போகக்கூடிய நபர்களாக இருப்பாருன்னு வச்சுங்களேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, இப்ப நம்ம நினைப்போம் இவன் என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறான், நமக்கு எவ்வளவோ பரவாயில்லடா இப்படி நினைக்கிறோம் பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு அடுத்த வட்ட நகர்வுக்கு நகர்ந்து போயிட்டே இருக்கக்கூடிய அந்த சிறப்பு இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா எந்த ஒரு நபர் கூடயும் பாத்தீங்கன்னா இந்த சகோதரத்துவத்துடன் பழகக்கூடிய நபர்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. யாராவது ஒருத்தர் பாக்குறாங்க அப்படின்னா நல்லா பேசி பழகுவாங்க, நல்லா பேசுறாங்கடா இப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எந்த நபருடையுமோ ஒரு சகோதரத்துவத்தோட பழகணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்குள்ள வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும்.
ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த தனக்குள்ள ரகசியமா வச்சுக்குவாங்க. அது இவர்களுடைய இவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில இவர்கள் ஏதோ சந்தித்த விஷயமா இருக்கலாம், அல்லது யாரோ ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா. அதை தனக்குள்ள ரகசியமா வச்சு கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பத்து பேர் பழகக்கூடிய இடத்துல எதனால இதை போய் சொல்லிட்டு இப்படிங்கக்கூடிய அந்த ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில தனக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாதுகாப்பை தனக்குள்ள உருவாக்கிக்கணும்டா அப்படிங்கிற எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எதிர்காலத்துல நமக்கு தேவையான என்னென்ன விஷயம்லாம் இருக்கும், அதுக்கான தேவைக்கான பாதுகாப்பெல்லாம் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவா இது காலச்சக்கரத்தினுடைய எட்டாவது வீடு அப்படிங்கிறதுனாலயே ஒரு சிலருக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு சில தடை, தோல்வி, அவமானங்களை சந்தித்த பிறகுதான் வாழ்க்கையில வெற்றி அடைகிறாங்க. தம்பி, நான் இந்த நிலைமையில இந்த நிலைமையில இந்த இடத்துல இப்படி இருக்கிறேன், நல்லா வசதியா இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய முற்பகுதி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவ்வளவு தடை, தோல்வி, அவமானங்களை சந்திச்சிருக்கேன்டா தம்பி இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே அதிகப்படியான மனசஞ்சலம் அடையக்கூடிய நபர்கள், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா பிரச்சனை வருமா இப்படிங்கக்கூடிய அந்த மனசஞ்சலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனசஞ்சலம் அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவா தனக்குள்ளேயே ஒரு கருத்து மோதல், நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை செய்யலாம் வேண்டாம், செஞ்சா பிரச்சனையாயிருமா இப்படிங்கிற தனக்குள்ளேயே ஒரு கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவர் போய் காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு மேஷத்துல ஆட்சி அடைகிறாரு. அது இவர்களுக்கு ஆறாவது வீடு அப்படிங்கிறதுனால பொதுவா வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலுமே அந்த கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இவர்கள் தேவை, இவர்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அந்த தேவைக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் வந்து இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படியாவது ஒரு கடன், ஒரு ஒரு சம்பவம், ஒரு செய்ய ஒரு விசேஷம் நடக்கும், ஒரு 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 விழாக்கு நம்ம செய்ய வேண்டியதா இருக்கும். அந்த செய்யக்கூடிய செயலின் போது கண்டிப்பா போய் அந்த கடன் வாங்கி தான் அந்த விஷயத்தை செய்யக்கூடிய சூழல் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கலாம். அல்லது அந்த எப்படியாவது அந்த கடனை முடிச்சிடணும்டா அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டே வருவோம். அந்த கடன் முடியக்கூடிய அந்த கடைசி மாதமோ கடைசி வாரமோ கடைசி நாளோ அதற்கான செலவு ஒரு பக்கம் ஏற்படுத்தி நிற்கும். திருப்பி அந்த கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. பொதுவாக அது காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு இவர்களுக்கு ஆறாவது வீடா வரனால இந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறதுனாலே கடன், நோய், வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியது. நான் ஏற்கனவே சொல்லிட்டு கடன்ல அடிக்கடி போய் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிற இந்த ஆறாம் இடம் உத்தியோகத்தை பற்றி சொல்லக்கூடியதுனால இவர்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்துல எங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல இவர்கள் வந்து இவர்களை மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு வேலையுமே சிரமம் பார்க்காம எவ்வளவு நேரமா இருந்தாலும் அந்த கடின உழைப்பு போட்டு செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி கூட இருக்கலாம் அந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்க. ரெண்டு தன்மையில ஏதோ ஒரு தன்மையில அந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஒன்னா கடினமா உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள், அல்லது இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்கள மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாதா அப்படிங்கிற தன்மை இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. பொதுவா இந்த தாய்மாமன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவும் ஆறாம் பாவத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால, அந்த ஆறாம் பாவம் பிரச்சனையை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால தாய்மாமனுடன் அடிக்கடி கருத்து மோதல்கள், அல்லது எங்க மாமாவோட தாய்மாமன் ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட நான் பேசுனதே இல்லடா பிறந்ததுல இருந்து, எனக்கு எங்க தாய்மாமாவுக்கு ஆகவே ஆகாது இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில ஒவ்வொரு செயலும் சுய முயற்சியோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் எண்ணிக்கொண்டே இருப்பாங்க வச்சுக்கோங்க. நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட கா காசுனால் நம்ம காசுல செஞ்சுட்டு போயிடும்டா, அவங்ககிட்ட வாங்கி ஏதாவது ஒன்று செஞ்சு முடிச்சு கடைசியில நாளைக்கு நம்ம சொல்லி காட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சுய முயற்சியோடு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நபருக்காகவும் வாழ்க்கையில தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா. ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், அவனுக்காக அந்த இடத்துல நம்ம மாற்ற வேண்டிய சூழ்நிலை வருதுடா இப்படின்னு நம்ம மாத்திக்குவோம். மாத்திட்டு அதுக்கப்புறமேலு என்னடா அவனுக்காக போய் நம்ம மாத்திட்டோமே இப்படிங்கக்கூடிய சூழல்லாம் அந்த தன்னை ஒவ்வொரு இடத்துக்காகவும் மாற்றிக்கொண்டு அந்த மாற்றிக்கொண்ட காரணத்தினால மனசஞ்சலம் அடையக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாக இவரோட ராசி லக்னத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் இவர்களுடைய மூன்றாவது வீட்டுல உச்சம் அடைகிறாரு. அது காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீடுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா தொழில்ல கண்டிப்பா இப்போ அதாவது ஒரு முற்பகுதி காலத்துல இல்லாட்டியும் கூட பிற்பகுதி காலத்துல வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பிற்பகுதி காலத்துல தொழில நல்ல வெற்றி அடையக்கூடிய நபர்களாக மாறிவிடுவார்கள் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே முயற்சி செய்து வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவனுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து ஈஸியா கிடைச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு சில முயற்சிகள் செய்த பிறகு வாழ்க்கையில சில வெற்றிகளை அடையக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொழில ரொம்ப தைரியசாலின்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு செய தொழிலையும் சரி எந்த ஒரு செயல்லையும் சரி தைரியத்தன்மையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த பிரச்சனையை பத்து பேர் சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறான்னா கூட இவங்க போய் அந்த இடத்துல ஏன்டா எதுக்கு அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க இப்படிங்கக்கூடிய செயல், அந்த தைரியத்தன்மை. தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கி தான் அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தா கூட தைரியமா வாங்கடா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், லாபம் நஷ்டங்கிறது ரெண்டாவது, இப்படிங்கக்கூடிய தைரியத்தன்மையெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் அந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதி இவர்களுடைய ஒன்பதாவது இடத்துல போய் நீச்சம் அடைகிறாரு. அது காலச்சக்கரத்தினுடைய நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஒன்பதாம் இடம் தந்தையாரை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த தந்தையாருடன் வாழ்க்கையில அடிக்கடி சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கலாம். எங்க நான் சொல்றது எங்க அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, எங்க அப்பா சொல்றது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இப்படிங்கக்கூடிய சூழலே இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அது நாலாம் இடம், காலச்சக்கரத்தினுடைய நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால தாயார் உடன் தாயாருடைய உடல் உபா அடிக்கடி உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய, அவ எங்க அம்மாவுக்கு எப்ப பாரு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருந்தா இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு, அல்லது நான் சொல்லக்கூடிய விஷயம் எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க அம்மா சொல்ற விஷயம் எனக்கு பிடிக்கல இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்க. பொதுவா தாய் தந்தையர் இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு ஸ்தானத்தின் அது அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா அது காலச்சக்கரத்தினுடைய நான்காம் இடமும் இவ இவர்களுடைய ஒன்பதாம் இடமும் வரனால பொதுவா பல நேரங்கள்ல தாய் தந்தையார் சொல்லக்கூடிய விஷயங்களை இவர்களால் கேட்க முடியாத ஒரு சூழல் வந்து இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. பொதுவா இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பூர்வீக சொத்தா இருக்கும், அல்லது இவங்க வாங்கி போட்ட சொத்தா இருக்கும், அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது இவர்கள் வைத்திருக்க வாகனத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். குறிப்பா பிற்பகுதி காலம்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு பிற்பகுதி காலத்துல இவர்களுக்கே அடிக்கடி சில உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதையெல்லாம் உடல் உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா வைத்துக் கொள்வது இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவா இந்த செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகமே உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது, ரத்த சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனாலயே இந்த சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமே இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவும் இல்லாம போயிரும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழல், அல்லது எங்க சொந்தக்காரங்களே வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு எங்களுக்கு எங்க சொந்தக்காரங்களுக்கு ஆகவே ஆகாத ஆரம்பத்துல இருந்து இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புலாம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் எதிரி மாதிரி பார்க்கக்கூடிய சூழல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். சொந்தக்காரங்க இவன் மட்டும் எப்படிறா இப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த ராசி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் காலச்சக்கர வீட்டுல நீச்சம் உச்சம் ஆட்சி அடையக்கூடிய ஸ்தானங்களை வைத்து எடுத்திருக்க பலன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒருவருடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில லக்னத்தின் அடிப்படையில இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். பொதுவா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து தள்ளி நிற்பதற்கும் தள்ளி வைப்பதற்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். அதற்காக தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.